ஒரு நடிகர் அது ஸ்பெஷலா ஒரு ஹீரோ டூ போட்டு நடிக்கலாம் டோ போட்டு நடிக்க கூடாது அவ்வளவுதான் அதுதான் அந்த படத்துக்கான மெயின் பிரச்சனையா இருந்துச்சு இந்த படம் வந்து ஆல்ரெடி இன்னொரு ஹீரோவை வச்சு நம்ம வந்து எடுத்தோம் அவர் பேரை கூட நான் சொல்ல விரும்பல அவரை வச்சு எடுத்து ஒரு சிக்ஸ்டி செவன்டி பர்சன்டேஜ் வந்து படத்தை வந்து நம்ம முடிச்சிட்டோம் அந்த சிக்ஸ்டி செவன்டி பர்சன்டேஜ் அவரை வச்சு எடுக்கும் போதுமே அந்த பெர்சனால வந்து அவ்வளோ குடைச்சல் அவ்வளோ ப்ரெஷர் அதை தாண்டி வந்து நம்ம சிக்ஸ்டி செவன்டி பர்சன்டேஜ் வந்து எடுத்தோம் ஒரு கட்டத்தில் வந்து இதுக்கு மேலே எடுத்தால் வந்து கண்டென்ட்டுக்கே பிரச்சனை அப்படிங்கிற லெவலுக்கு பிரச்சனை வரும்போது ட்ராப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராப் பண்ணியாச்சு அதுக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து மீடியாவில் வந்து சொன்னாங்க நான் ஒரே ஒரு லைனில் வந்து அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை சொல்கிறேன் மற்றதை வந்து மக்கள் புரிஞ்சுப்பாங்க அதுதான் படத்துக்கு மெயின் பிரச்சனையாக இருந்துச்சு ஒரு நடிகர் அது ஸ்பெஷலா ஒரு ஹீரோ டூ போட்டு நடிக்கலாம் டோ போட்டு நடிக்கக்கூடாது அவ்வளோதான் அதுதான் அந்த படத்துக்கான மெயின் பிரச்சனையாக இருந்துச்சு ரொம்ப முக்கியம் ஒரு ஷூட்டிங் நடக்கணும் அப்படின்னா அவங்களோட தயவு வந்து நம்மளுக்கு ரொம்ப நீடட் ஏன்னா எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர்ஸ் அவங்களோட இது ரொம்ப அவ் அதை சொல்லுவாங்களே அவங்க தான் வந்து உண்மையான முதலாளிகளே அவங்க கரெக்டாக ஓகே நம்ம ஒரு பேமெண்ட் வரதில் இருக்கட்டும் அதுக்கப்புறமேட்டு கேரியர் கூட அவருக்கு உங்களுக்குலாம் ஸ்பெஷலாக வரும் அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு நம்ம மனோஜ் அப்படின்றவர் வந்து நான் ஸ்டேஜுக்கு கூப்பிட்றேன் அவர் தான் நம்ம டி த்ரீ படத்தோட ப்ரொடியூசர் அண்ட் இந்த படத்தில் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக வந்து பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக வந்து எல்லாருமே சொன்னாங்க கஷ்டப்பட்டோம் கஷ்டப்பட்டோம் கஷ்டப்பட்டு எடுத்தோங்கிறதுல இதில் என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக மீடியாவுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த படம் வந்து ஆல்ரெடி இன்னொரு ஹீரோவை வச்சு நம்ம வந்து எடுத்தோம் அவர் பேரை கூட நான் சொல்ல விரும்பல அவரை வச்சு எடுத்து ஒரு சிக்ஸ்டி செவன்டி பர்சன்டேஜ் வந்து படத்தை வந்து நம்ம முடிச்சிட்டோம் அந்த சிக்ஸ்டி செவன்டி பர்சன்டேஜ் அவரை வச்சு எடுக்கும் போதுமே அந்த பெர்சனால வந்து அவ்வளோ குடைச்சல் அவ்வளோ ப்ரெஷர் அதை தாண்டி வந்து நம்ம சிக்ஸ்டி செவன்டி பர்சன்டேஜ் வந்து எடுத்தோம் ஒரு கட்டத்தில் வந்து இதுக்கு மேலே எடுத்தால் வந்து கண்டென்ட்டுக்கே பிரச்சனை அப்படிங்கிற லெவலுக்கு பிரச்சனை வரும்போது ட்ராப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராப் பண்ணியாச்சு அதுக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து மீடியாவில் வந்து சொன்னாங்க நான் ஒரே ஒரு லைனில் வந்து அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை சொல்கிறேன் மற்றது வந்து மக்கள் புரிஞ்சுப்பாங்க அதுதான் படத்துக்கு மெயின் பிரச்சனையாக இருந்துச்சு ஒரு நடிகர் அது ஸ்பெஷலா ஒரு ஹீரோ டூ போட்டு நடிக்கலாம் டோ போட்டு நடிக்க கூடாது அவ்வளவுதான் அதுதான் அந்த படத்துக்கான மெயின் பிரச்சனையா இருந்துச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம சரண் சார் வந்து சொல்லியிருந்தாரு ஒரு பிரசவம் மாதிரி ஒரு படம் அப்படிங்கிறது ஒரு பிரசவத்துல ஒரு குழந்தை எப்படி பிறக்குதோ மாதிரி மாதிரிதான் அந்த பிரசவத்துல வந்து திடீர்னு வந்து கரு கலைஞ்சிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் சிக்ஸ்டி செவன்டி எடுத்த படத்தை தூக்கி போடும்போது போது எங்க எல்லாருக்குமே இருந்துச்சு அந்த டைம்ல அந்த ப்ரொடியூசர் வந்து அவ்வளவு டவுன் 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 பேருமே அதை தாண்டி வரது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை ஏன்னா நம்ம வந்து ஒரு நேம்டு டேரக்டரோ ஒரு நேம்டு ப்ரொடியூசரோ கிடையாது அப்ப அந்த டைம்ல வந்து இந்த டைம்லயும் எங்க கூட ஓடாம கூட நின்னது வந்து பி பீமாஸ் கிரியேட் டீம் தான் அந்த கிரியேட் டீம் தான்

அந்த தைரியம் அவருக்கு வந்ததுக்கு அவருக்கு வந்து ஒரு பெரிய ஹெட் அது வந்து சாதாரண விஷயம் இல்ல தென் டேரக்டர் அவருமே வந்து உடஞ்சி ஸ்டண்ட் ஆயிருவாங்க ஒரு அறுபது இருபது எடுத்தாச்சு வந்து நம்ம ரிலீஸ் இருக்கும் அவரும் அதுல இருந்து ஓவர் கம் பண்றது அப்படிங்கறது வந்து சாதாரண விஷயம் இல்ல இதெல்லாம் தாண்டி வந்து பண்ணோம் இன்னொரு விஷயம் என்னன்னா எங்களுக்கு அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு அப்படின்னா அந்த பட்ஜெட் இதுல வந்து ஆட் ஆகும் ஒரு படம் ட்ராப் ஆனாலும் அந்த பட்ஜெட் ஆட் வந்து எடுத்தாகணும் அப்ப என்ன பண்ணோம் அப்படின்னா எங்களை நாங்க வருத்திக்கிட்டோம் என்ன நாங்க எங்களால பண்ண முடிஞ்சது என்ன பண்ணோம்னா ஒரு நாளைக்கு ஒரு கால்ஷீட் பண்றதுக்கு பதிலாக ரெண்டு கால் ஷீட் ரெண்டரை கால் ஷீட் மூணு கால் ஷீட் நாற்பத்தெட்டு மணி நேரம் ஷூட் எழுபத்தி மணி நேரம் ஷூட் இப்படி பண்ணோம் நாங்க இப்படி பண்ணி எங்களை வருத்தி நாங்கள் எவ்வளவு குயிக்கா அந்த படத்தை முடிக்க முடியுமோ அவ்வளவு குயிக் வந்து முடிச்சோம் இன்னொரு ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு விஷயம் வந்து இது வந்து எத்தனை பேர் நம்புவீங்கன்னு தெரியல இந்த படத்துல வந்து இந்த ஸ்பிரிச்சுவலான ஒரு விஷயம் நான் வந்து நடந்துச்சு இந்த படத்துக்கு முன்னாடி வந்து நான் சாமி எல்லாரும் மாதிரி கும்பிடுவேன் ஆனா லைட்டா எனக்கு ஒரு டவுட் வந்து இருந்துட்டே இருக்கும் சாமி இருக்கா இல்லையானு பட் இந்த படத்தில் ஒரு சின்ன சம்பவம் நடந்துச்சு என்னன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஹீரோ வச்சு நாங்கள் எடுத்துருந்தோம்ல ஒரு சிக்ஸ்டி செவன்டி பர்சன்டேஜ் வந்து முடிச்சிருந்தோம்ல அப்போ வந்து அந்த ஹீரோ வந்து ஒரு கட்டத்துல பிரச்சனை பண்ணி நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா சரி ஹீரோ இல்லாத போர்ஷனை எடுக்கலாம்னு எடுத்துட்டு இருந்தோம் அது ஒரு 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 காடு பகுதியில் எடுத்துட்டு இருந்தோம் அந்த சீன் பாத்தீங்க அப்படின்னா நான் ரிவீல் பண்ண முடியாது ஒரு ஒருத்தங்களுக்கு வந்து சாமி வந்து அவங்க ஆடுவாங்க அந்த மாதிரி ஒரு சீன் அந்த மாதிரி ஒரு சீனில் ஒருத்தர் ஆடுறாரு ஒருத்தர் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு கட் சொல்றோம் ஆடிட்டே இருக்காரு ஒரு ஒரு ஆஃப் அன் அவர் ஒன் அவர் அவர் ஆடிட்டே இருக்காரு ஏன்னா அவர் மேல வந்து உண்மையிலேயே வந்து சாமி வந்துருச்சு அத நாங்க லேட்டா தான் ரீலீஸ் பண்ணோம் இது வந்து எங்க மேக்கிங் வீடியோல வந்து அழகா ரெஜிஸ்டர் ஆயிருக்கு மேக்கிங் வீடியோல நம்ம டேரக்டர் சார் வந்து அவர் பக்கத்துல போகும்போது அந்த அவர் டேரக்டர் சார் இப்ப வருவாரு பாருங்க பல்கா இருப்பார் அவரை தள்ளணும்னா ஒரு ரெண்டு மூணு பேர் வேணும் ஒரு கைட்டு இப்படி லைட்டா அந்த சாமி தள்ளதுல அவரு கிட்டத்தட்ட ஒரு மூணு அடி தள்ளி போய் நம்ம டேரக்டர் சார் விழுந்துட்டாரு எங்க எல்லாருக்கும் ஷாக் எங்க அம்மாவும் ஷூட் பார்க்க வந்திருந்தாங்க ஒட்டுமொத்த பேரும் ஸ்டண்ட் என்ன நடக்கு என்ன ஒண்ணுமே புரியல அப்போ முடிஞ்சிருச்சு அதுக்கப்புறம் எங்களால என்னன்னு தெரியல ஷூட் வந்து எடுக்க முடியல அதுக்கப்புறம் அந்த ஹீரோ வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டோம் அதுக்கு இடையில ஒரு மூணு மாசம் வந்து நாங்க ஒரு பிரேக் எடுத்துட்டோம் அந்த இடைப்பட்ட டைம்ல நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த பர்டிகுலரா அந்த ஒரு வீடியோ இருக்குல்ல அந்த சாமி வந்த வீடியோ அதை நான் திருப்பி திருப்பி பார்த்துட்டே இருந்தேன் அப்ப சாமி உண்மைதானா வந்துருச்சு உண்மைதானா அப்படிங்கிறதுக்கான இந்த வீடியோவை நான் பாத்துட்டே இருந்தேன் ஒரு கடத்துல பாக்குறத விட்டுட்டேன் அதுக்கப்புறம் நம்ம சித்து சார் உங்க படத்துல வந்து ஜாயின் பண்ணாரு சித்து சாரோட வீடியோஸ் இதுக்கு முன்னாடி நான் எதுவுமே எங்கேயுமே நான் பார்த்தது இல்லை டைரக்ட் சார் ஆனா பாத்துருக்காரு சித்து சார்ட்ட வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் பேசும்போது அவர் வாய்ஸ் எனக்கு எங்கேயோ கேட்ட மாதிரி இருந்துச்சு இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்டு எங்கேயோ கேட்டுருக்கோம் எங்கேயோ ரொம்ப கேட்ட மாதிரி இருக்கு எனக்கு ஆனா என்னால எங்கன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியல அப்போ சித்து சார் வச்சு ஒரு ஷெடியூல் முடிச்சாச்சு ஷெடியூல் முடிச்சதுக்கு அப்புறம் நான் எப்போதும் அப்பப்போ அந்த வீடியோ சிஸ்டம்ல எடுத்து பாப்படலாம் அந்த சாமி வந்த வீடியோ அதை நான் போட்டு பாக்குறேன் அந்த வீடியோவோட எண்ட்ல சித்து சாரோட வாய்ஸ் வந்து இருக்கு நான் அந்த வீடியோ திருப்பி திருப்பி போட்டு கேட்டதுனால அந்த வாய்ஸ் வந்து எனக்கு ரிஜிஸ்டர் ஆயிருக்கு என்னன்னா அந்த மேக்கிங் வீடியோ எடுத்தோம் கடைசி ஒரு மேக்கிங் வீடியோ எடுத்தோம்னு சொன்னல அந்த அந்த ஹீரோ வச்சு எடுத்த கடைசி மேக்கிங் வீடியோல அந்த சித்து சாரோட வாய்ஸ் இருக்கிற ஒரு இன்டர்வியூ யாரோ ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து பக்கத்துல இருந்த பையன் வந்து ஒரு நிமிஷம் ஷூட்டிங் ஸ்பாட்ல பக்கத்துல இருந்த யாரோ ஒரு பையன் அந்த வீடியோ வந்து ப்ளே பண்ணியிருக்கான் அது வந்து அதுல ரெக்கார்ட் ஆயிருக்கு அதனால அவரோட வாய்ஸ்ல வந்து ஒரு டுவெண்ட்டி செகண்ட் வந்து அந்த மேக்கிங் வீடியோல லாஸ்ட் பாட்ல ஜாயின் ஆயிருக்கு ஐ வாஸ் ஸ்டண்ட் அது அவரோட வயசுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஒரு ஹீரோ வச்சு எடுத்ததுல கடைசி ஷாட் அந்த ஷாட் தான் அந்த ஷாட்ல கடைசி அந்த வாய்ஸ் நம்ம சித்து சாரோட வாய்ஸ் அதே சித்து சார் தான் இந்த படத்துக்கு ஹீரோ அதுக்கப்புறம் நாங்க வைக்கிற ஷாட்ல இருக்கிறது சித்து சார் ஐ வாஸ் ஸ்டண்ட் சீரீஸா யாருக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லையோ கடவுள் இருக்காரு கண்டிப்பா இருக்காரு நான் இது ஏன்னா ஒரு விஷயத்த அவர் சொல்லுதாரு அந்த படத்தோட கடைசி ஷாட்ல அவர் சொல்லுதாரு இந்த படத்துக்கு ஹீரோவா இவர் தான் அப்படிங்கிற ஒரு இது வருது அது எங்களுக்கு புரியல லேட்டரா தான் நான் சொன்ன எல்லாருமே வந்து அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த விஷயம் அப்புறம் நாங்க நிறைய குலதெய்வம் கோயில் அந்த மாதிரிலாம் போய் சாமி கும்பிட்டு அந்த மாதிரி எது பண்ணாலும் இப்ப இந்த டீசர் கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு தான் வந்தேன் அண்ணனால வர முடியல நான் போயிட்டு தான் வந்தேன் அந்த மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவலா தான் போயிட்டு இருக்கு எவ்வளவு டஃப் வந்தாலும் ஸ்பிரிச்சுவலா போய் கரெக்டா கரெக்டானதை எடுத்துட்டு இருக்கிறோம் இன்னொரு விஷயம் நான் வந்து சொல்லிக்கிறேன் இப்போ நாங்கள் என்னதான் வந்து எவ்வளோ பட்ஜெட் போட்டு எடுத்தாலும் இன்னைக்கு இன்னைக்கு சினிமா அப்படிதான் இருக்குது ஒரு ஒரு பெரிய ஹீரோ இருந்தால் தான் ஓப்பனிங் வரும் கண்டென்ட்டுக்கு ஓப்பனிங் அப்படிங்கிறது வராது ஓப்பனிங் நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கணும் ஓப்பனிங் அப்படிங்கிறது வராது அந்த படம் நல்லா இருக்குன்னு வேடா மோத்தில் கேட்டு தான் வந்து வரும் ஸோ நாங்கள் பெரிய பொருள் செலவில் தான் எடுக்கிறோம் பட் நாங்கள் கண்டென்ட்டை வந்து நம்பி எடுக்கிறோம் அப்படிங்கும் போது இந்த அந்த தியேட்டர் ஓனர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு விஷயம் வந்து நீங்க பண்ணலாம் நீங்க இப்ப என்னன்னா ரீரிலீஸ் படத்துக்கெல்லாம் ஐம்பது ரூபாய்க்கு டிக்கெட் கொடுக்குறீங்க நூறு ரூபாய்க்கு டிக்கெட் கொடுக்குறீங்க அதே மாதிரி இப்ப என்ன ஒரு நாங்க ஒரு முந்நூறு தேட்டர்ல ரிலீஸ் பண்றோம்னு வைங்களா முந்நூறு தேட்டர்ல நாங்க நல்ல ப்ரொமோஷன் பிகேண்ட் ரூட்ஸ்ல இருந்து எல்லா இடத்துக்கும் போய் நாங்க பண்றோம்னு வைங்க பெரிய பெரிய யூடியூப் சேனல் போய் பண்றோம்னு வைங்க எல்லா இடத்துக்கும் போய் பண்ணாலும் நான் வந்து ரியாலிட்டி பேசுறேன் ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் ஷோல பிப்டி டு ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வந்து ஒவ்வொரு ஸ்கிரீன்லயும் வரதே வந்து டஃப் தான் அது உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும் தேட்டர்ல இருக்க மீதி நானூறு சீட் வந்து சும்மா தான் இருக்கும் ஸோ நீங்க என்னன்னா தேட்டர் ஓனர்ஸ் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ரிக்யூஸ்டா தான் வைக்கிறேன் அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ மட்டும் அன்னைக்கு ஃபுல்லா கூட வேண்டாம் அந்த ஃபர்ஸ்ட் ஷோ மட்டும் டிக்கெட் பிரைஸை வந்து இந்த மாதிரி கண்டென்ட் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்களுக்கு அது நீங்க ஃபில்டர் பண்ணுங்க அதுக்கு நீங்க ஒரு ஆட்களை வச்சு இந்த படத்துக்கு கொடுக்கலாம்னு ஃபில்டர் பண்ணுங்க அதுலயும் ஊழல் பண்ணா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது அது கரெக்டான நீங்க வைக்கணும் பண்ணி ரூபா அந்த டிக்கெட் போட்டீங்கன்னா என்ன ஒரு பெரிய பிளஸ் கிடைக்கும் அப்படின்னா ஐநூறு பேர் ஐநூறு சீட் இருக்கு இப்ப ஐம்பது பேர் வர இடத்துல கண்டிப்பா இருநூறு பேர் வருவான் ஐம்பது ரூபா தானேன்னு சொல்லிட்டு வருவான் இந்த படத்துக்கு எது வந்து பெரிய மூலதனமா இருக்குன்னா பேட் ஆஃப் மவுத் மவுத்துக்கு மவுத் வேணும் ஐம்பது பேர் வச்சு எப்படி பண்ண முடியும் அப்ப ஐம்பது வேட் ஆஃப் மவுத் இருக்க இடத்துல இருநூறு பேர் இருந்தா அந்த பேட் ஆஃப் மவுத்ங்கிறது இன்க்ரீஸ் ஆகும்ல சோ அந்த படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து ஆடியன்ஸ் வந்து வர ஆரம்பிப்பாங்க இது அட்லீஸ்ட் ஒரு ஃபஸ்ட்டு டே ஃபர்ஸ்ட்டு ஷோ பண்ண முடியலைனாலும் ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் டிக்கெட்டுக்காச்சும் நீங்கள் டிக்கெட்டிங் ப்ரைஸை வந்து ஒரு ஃபிஃப்டியோ இல்லை ஒரு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் அந்த மாதிரி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா எங்களை மாதிரி இது வந்து சின்ன பட்ஜெட் இல்லை இந்த படத்துக்கும் ஒரு பெரிய பொருள் செலவு அப்படிங்கிறது வந்து நாங்கள் பண்ணிருக்கிறோம் எங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும் அந்த வேர்ட் ஆஃப் மௌத்துக்கு வந்து ஆட்கள் வர்றதுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும் இதை வந்து தேட்ரு ஓனர்ஸ் வந்து கொஞ்சம் யோசிங்க தென் வந்து இன்னைக்கு வந்து ஒரு காட்ட ஒரு காலகட்டத்தில் வந்து ரஜினி சார் கமல் சார்னு போட்டி இருந்துச்சு அதுக்கு முன்னாடி வந்து சிவாஜி சார் எம்ஜிஆர் சார்னு போட்டி இருந்துச்சு அதுக்கப்புறம் விஜய் சார் அஜித் சார்னு போட்டி இருந்துச்சு இன்னைக்கு வந்து ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி அந்த ரெண்டு பேர் யாருன்னா ஹீரோவா கண்டா நம்பி எடுக்கிற குரூப் அவங்களுக்கும் கண்டா ஹீரோவா நம்பி எடுக்கிறவங்களுக்கும் ஓகே நான் என்னோட டீம் வந்து அவங்க கூப்பிடணும்னு ஆசைப்படுறேன் ஏன்னா ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க்னு சொல்றாங்க அந்த ஹார்ட் ஒர்க்கு நான் நேரில் பார்த்தவேன் அவங்களை அட்லீஸ்ட் இதில் காட்டவா செய்யணும் பூபதி ஒரு ஒரு நிமிஷம் பூபதி காதர் பாய் முத்து ப்ரோ சிவா சிவா ரதீஷ் அண்ணி வாங்க இன்னொரு ஆளை பத்தி நான் சொல்லியே ஆகணும் அதாவது மகாபாரதத்துல மகாபாரதம் தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு அர்ஜுனர் டவுனா ஆயிருந்த போது அவருக்கு வந்து பெரிய தூணா இருந்தவர் யாரு கிருஷ்ணர் அந்த மாதிரி வந்து என் அண்ணன் டவுனாக இருந்தபோதே ஒரு கிருஷ்ணராக இருந்து இன்னைக்கு வந்து ஏன்னா பணக்காசு யாருனாலும் கொடுக்கலாங்க அந்த பாசிட்டிவ் வேர்ட்ஸ் எதுவும் எதிர்பார்க்காம கூட நிற்கிற ஆள் அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப கம்மியான பேர் அந்த மாதிரி இந்த படம் திருப்பி உயிர் உயிர் எழுதறதுக்கு வந்து மெயின் ரீசனாக இருந்தவர் வந்து கோபால் சார் சார் நீங்களும் வாங்க கோபால் சார் இங்கே வந்து சினிமால இருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு ஆள் நாலு ஆள் அடிப்பார் பத்தாள் அடிப்பார் இவங்கெல்லாம் ஒரிஜினலாக ஒரு ஆள் பத்தாள் பார்க்க வேண்டிய ஆளாக ஒத்தாளை பார்த்தவங்க இவங்க எல்லாருமே அவங்களுக்கு ஒரு கிளாப் பண்ணலாம் டீசர் பற்றி எதுவுமே பேசலை டீசர் சூப்பராக வந்திருக்கு ஹீரோ சார் சூப்பராக பண்ணியிருக்கீங்க மியூசிக் டேரக்டர் சார் அருமையாக இருக்குது மியூசிக் டிஓபி சார் நல்லா பண்ணியிருக்கீங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கீங்க ஏன்னா அவங்கள பற்றி எல்லாருமே இன்னும் வரவங்களும் சொல்லுவாங்க நான் சொல்லணும்னு இல்லை இதுதாங்க மெயினாக வந்து போடுங்க ஒரு நல்ல படம் தோக்கக்கூடாது அவ்வளவுதான் நன்றி வணக்கம் கண்டிப்பா கண்டிப்பா